நேற்று தீபாவளி கொண்டாடி இருக்கீங்க, இன்னைக்கு காலையில திதி கொடுத்துருப்பீங்க. ஒரு சிலர் வந்து கேதார் கௌரி விரதம், குபேரலட்சுமி பூஜை எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ சிறப்பாக ஓய்வு எடுக்கின்ற நேரம் இந்த மாலை வேளையில lingamvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் வணக்கங்கள். அடுத்த ஆண்டுக்குள் யாரெல்லாம் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு உற்சாகமான ஒரு நல்ல தகவல் என்ன, உங்க வீட்டினுடைய அக்னி மூலை, தென்கிழக்கு மூலை சுத்தமா வச்சுக்கோங்க. சொந்த வீடு அமையணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, வீட்டினுடைய தென்கிழக்கு மூலை south east corner சுத்தமா இருக்கணும். எந்த விதத்திலும் செப்டிக் டேங்கோ அல்லது வாட்டர் டேங்கோ அல்லது கீழே வந்து சம்போ இருக்கக்கூடாது. முக்கியமாக உதாரணத்திற்கு ஒரு கிழக்க பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்க, east ஃபேஸிங் வீடுன்னு வச்சுக்கோங்க. அதுல south east கார்னர் அக்னி மூலையில மாடிப்படிக்கு கீழே டாய்லெட் போட்டுறாதீங்க. அப்ப அக்னி மூலையில என்ன இருக்கணும்? kitchen மட்டும் வைங்க. south east கார்னர்ல kitchen. இப்ப தெற்க பார்த்த வீடுன்னு வச்சுக்குவோம், அக்னி மூலையில தலைவாசல் வைத்தால் பொன் முட்டை சேரும். தெற்கு யாருக்கு உண்டானது? முருகப்பெருமானுக்கு உண்டான திசை. ஸோ அதனால முருகரை முன்னாடி வச்சுக்கலாம். தலைவாசல் முன்னாடி முருகர் வச்சுக்கிறது, வேல் வச்சுக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டா ரொம்ப சிறப்பு. இதே மாதிரி அடுத்த ஆண்டு அமாவாசை வர்றதுக்குள்ள உங்களுக்கு வீடு கட்டுவதற்கு உண்டான அமைப்பு இந்த அக்னி மூலை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.